Writer, director Rangaraj sir, ரொம்ப ரொம்ப thank you sir. நான் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணிருக்கேன்னு மேம் சொன்னாங்க. எஸ், ஆனா கேரக்டர்ன்றது ஒரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இதுல எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டா நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு character. I was very blank நான் உள்ள போனப்ப. அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும், என்ன பண்ணும், how should I portray the character எல்லாமே எனக்கு கத்துக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir. ஒவ்வொரு இன்ச் இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்க எனக்கு கத்துக் கொடுத்தீங்க. Yes, it is a new platform. எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம். ஆனா நீங்களும் இது ஒரு நியூன்றது அவ்வளவு ஈஸியா என்னால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நான் என்ன பண்றது என்ன விட பர்ஃபெக்டா நீங்க வந்து எனக்கு நடிச்சு கத்து கொடுத்தீங்க. And And, and I just want to say thank you so much for the opportunity, everyone, all the dignitaries என்ன மென்ஷன் பண்ணதுக்கும், all the media representatives, everyone ரொம்ப மென்ஷன் பண்ணதுக்கும் ரொம்ப thank you. Cuts படத்துக்கு உங்க சப்போர்ட்.